அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி முடிவதற்குள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட போகும் திடீர் ஆறு திருப்பங்கள் என்ன, குறிப்பா இத்தருணங்கள்ல விருச்சக ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது விருச்சக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி முடிவதற்குள் உள்ள கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் சிம்மத்தில் சுக்கிரனும் கேதுவும், கன்னி ராசியில் சூரியனும் புதனும், துலாம் ராசியில் செவ்வாயும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவி, விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சிக ராசியை சேர்ந்த விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டுக்கு அதிபதியான சுக்கிரன் ஒன்பது பத்தில் சஞ்சரிப்பது என்பது சிறப்பான பலன்களை தரக்கூடிய ஒரு கிரக சஞ்சார் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம இனிவரும் காலங்கள்ல உங்களுக்கு தொழில் வளர்ச்சி நீங்கள் எதிர்பார்த்தபடி அமையிருக்குது. வாழ்க்கை துணையால் உங்களுக்கு ஆதாயம் உண்டாகக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். காரணம், ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வருமானத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல விருச்சகராசினியர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு கௌரவமும் அந்தஸ்தும் மரியாதையும் கிடைக்க இருக்குதுங்க. தொழில் விஸ்தரிப்பு பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் விருச்சகராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். பதினொன்னில் புதன் உச்சம் பெறுவதால் லாபங்கள் கிடைக்க இருக்குதுங்க. இதன் காரணமாக தொழில் மற்றும் வியாபாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது, விஸ்தரிப்பு திட்டங்களை மேற்கொள்வது என புதிது புதிதாக முயற்சிகளை மேற்கொண்டு அவற்றில் வெற்றியும் காண இருக்கீங்க. குறிப்பா தகவல் தொழில்நுட்பத்துறை உள்ளவர்களுக்கு புதிய சந்தர்ப்பங்கள் சாதகங்கள் உங்களுக்கு அமையிருக்கு. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி உங்களுடைய வெற்றியை அடையக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அதே போல் வேலை செய்யும் இடத்தில் மேலதிகாரிகளால் பாராட்டப்பட இருக்கீங்க. மறைமுகமான சில நன்மை உங்களை தேடி வர இருக்குதுங்க. கணவன் மனைவி உறவுகள்ல ஏற்பட்டு வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாகும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான துலாம் ராசியில் செவ்வாய் இருப்பதால் சில பிரச்சனைகள் வருவதை தவிர்க்க முடியாது. எதிலும் அவசரப்பட வேண்டாங்க. எல்லா முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் அவற்றில் மாற்று யோசனை வைத்துக் கொள்வதும் நல்லது. அஷ்டம குரு இருப்பதால் எதையும் சிந்தித்து பேச வேண்டுங்க. ஆடம்பர செலவுகள் குறைத்து கொள்ள வேண்டும். சனி பகவான் ராகுவோடு இணைந்திருப்பது நற்பலன்களை தராதுங்க. வண்டி வாகனங்கள்ல பழுதுகள் ஏற்படலாம். தாயாருடைய உடல் நிலையில கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவ சிகிச்சை மேற்கொள்ள வேண்டி இருக்குங்க. அதனால் சிறு உடல் உபாதை என்றாலும் உடனே மருத்துவரிடம் அணுகி சிகிச்சை பெறுவது நல்லது. மன அழுத்தம் அதிகரிக்கும். இது மாதிரியான நேரங்கள்ல உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய் மன அழுத்தத்தை குறைத்துக் கொள்வது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு நன்மை தருங்க. அது மட்டும் இல்லாம ராசிக்குரிய செவ்வாய் விரயத்துக்கு போய்விட்டாரே என்று அச்சப்பட வேண்டாங்க. ஆறுக்குரிய செவ்வாய் பனிரெண்டில் இருப்பதும் நற்பலன்களை தரும் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அதிக உழைப்பை வாங்கி ஆதாயங்களை தரும் என்றாலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பலன் என்பது நிச்சயம் கிடைத்து விடுங்க. பகை இல்லாமல் செய்யும் தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் அமைந்து சுகஸ்தானத்தை பார்வையிடுவதால் வீடு, வாகனம் முதலிய விஷயங்கள்ல லாபம் கிடைக்க இருக்கு. தொழில் வியாபாரம் சிறப்படையும். உத்தியோகஸ்தர்கள் இடமாற்றம் பெறக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். பிள்ளைகளுடன் கருத்து வேறுபாடுகள் வேண்டாங்க, விட்டு கொடுத்து செல்லுங்க. அதே போல் வீண் விவாதங்கள்ல நேரத்தை செலவழிக்க வேண்டும். தாயாருடைய உடல்நிலையில அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியங்க. மருத்துவ செலவுகள் சற்று அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. எட்டில் குரு இருப்பதால் செலவுகள் அதிக கவனம் மிக மிக அவசியங்க. ஒரு ரூபாய் ஆயிரம் செலவு திட்டம் போட்டால் இரண்டாயிரம் ரூபாய் செலவாகிவிடும் என்பதால் கூடுமான வரைக்கும் செலவுகளை குறைத்துக் கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம விருச்சகராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி முடிவதற்குள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியில் வக்ரகதியில் உள்ள சனியுடன் ராகுவினுடைய சேர்க்கை, எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் குரு சுக்கிரன் சேர்க்கையும் உடல் நலனை பாதிக்குங்க. மருத்துவ செலவுகளை தவிர்க்க இயலாது. சிறு விஷயங்களுக்கு கூட அதிக அலைச்சலும் கடின உழைப்பும் தேவைப்பட இருக்கு. வருமானத்தை விட செலவுகளே அதிகமாக இருக்குங்க. வெளிநாட்டில் வேலை பார்த்து வரும் நெருங்கிய உறவினர் ஒருவருக்கு அலுவலகத்தில் பிரச்சனைகள் ஏற்பட இருக்கு. திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளைகள் இருந்தாங்க அப்படி வரன் அமைவதில் தடங்கல்கள் உண்டாகும். கணவன் மனைவியிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்கு. இத்தருணங்கள்ல புதிய கடன்களை ஏற்க நேரிடுங்க. கூடுமான வரையில் திட்டமிட்டு செலவு செய்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பாடுபட்டு உழைத்தும் கூட மேலதிகாரிகளை திருப்தி செய்ய இயலாது. உங்களுடைய அன்றாட கடமைகள்ல ஏதாவது ஒரு குற்றம் குறை கூறிக்கொண்டேதாங்க இருப்பாங்க. சனி ராகு கூட்டு சேர்க்கை அர்த்தாஷ்டக ராசியில் ஏற்பட்டுள்ளதால் அன்றாட பணிகள்ல கவனமாக இருப்பது மிகவும் அவசியம். தவறுகள் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. இருப்பினும் கும்ப ராசியில் இணைந்துள்ள சனி மற்றும் ராகுவிற்கு குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பதால் பாதிப்பு குறைவாகவே இருக்குங்க. உங்களுடைய பணிகளுக்கு எந்தவித ஆபத்தும் ஏற்படாமல் காத்தருள்வார் பூரண சுபகிரகமான குரு பகவான். மேலதிகாரிகளுடைய அளவுக்கு மீறிய கண்டிப்பு கவலை அளிக்குங்க. கூடுமான வரை வளைந்து கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது அவசியங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேல் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில் மற்றும் வியாபார துறைகளுக்கு அதிகார கிரகம் சனி பகவான் தாங்க. கோல்சார விதிகளின்படி ராசிக்கு நான்காம் இடத்தில் அர்த்தாஷ்டம சனியும் ராகுவும் இணைந்திருப்பது நன்மை தராது. சந்தையில் உங்களுடைய பொருட்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த விலை கிடைப்பது மிகவும் கடினங்க. மேலும் நியாயமற்ற போட்டிகளை நீங்கள் சமாளிக்க வேண்டி இருக்குங்க. இந்த நிலையில கூட்டாளிகளும் பிரச்சனைகள் ஏற்படுத்துவாங்க. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு குறையுங்க. பல சிக்கல்களை ஒரே தருணத்தில் சந்திப்பது உங்களுடைய பொறுமைக்கு சோதனையாக அமையும். உணர்ச்சி வசப்படாமல் பிரச்சனைகளை நீங்கள் சமாளிக்க வேண்டி இருக்குங்க. அதே போல மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையை தங்கள் அதிகாரத்தில் கொண்டுள்ள கிரகங்கள் ஓரளவே உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கின்றன. புத்தகத்தை கையில் எடுத்தாலே சோர்வு அதிகரிக்கும். கூடுமானவரை நண்பர்களுடன் வெளியில் சுற்றுவதை தவிர்ப்பது அவசியம் என்பதை கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் அதிக வெயிலினால் தண்ணீர் பற்றாக்குறையினால் பயிர்கள் பாதிக்கப்படக்கூடுங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பிலும் செலவுகள் அதிகமாகி புதிய கடன்களை ஏற்க வேண்டியிருக்கும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப பொறுப்பை ஏற்றுள்ள பெண்மணிகள் மிகவும் பொறுமையுடன் இருக்க வேண்டிய ஒரு தருணம் என்பதை கிரகநிலைகள் சுட்டிக்காட்டுது. அடிக்கடி ஏதாவது ஒரு வலியும் சோர்வும் உடலை வருத்துங்க. குறிப்பு உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லதுங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. கூடுமான வரைக்கும் விருச்சிகராசினியர்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சிறு உபாதையானாலும் மருத்துவரிடம் காட்டி தகுந்த சிகிச்சை பெறுங்க. அதே போல் தினமும் காலை மாலை இரு வேளைகளிலும் கந்த சஷ்டி கவசம் படித்து வாங்க. இதன் காரணமாக உங்களுடைய வாழ்வில் ஏற்பட்டு கொண்டிருக்கும் தடங்கள் தாமதங்கள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. திருமண முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த பின்னடைவுகள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. இத்தருணங்கள்ல விருச்சிகராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் ஒரு சர்க்கம் ஸ்ரீமத் நாராயண சுந்தரகாண்டம் பாராயணம் செய்து வாங்க. தினமும் காலையில் எள் பருப்பு நெய் கலந்த மூன்று சாத உருண்டைகள் காகத்திற்கு வைத்து வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.